நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் tnpsc, tntet போன்ற போட்டித் தேர்வர்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதோட ஒரு லைக்கும் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. கொஸ்டின் நம்பர் 1, இந்தியாவில் முதல் காகித ஆலை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1870. இந்தியாவில் முதல் காகித ஆலை ஏற்படுத்தப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாலிகஞ்ச். அடுத்த கொஸ்டின், மாகாணங்களில் இரட்டை ஆட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1919. அடுத்த கொஸ்டின், ஆங்கில கிழக்கிந்திய வணிகக் குழு தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் ஆங்கில கிழக்கிந்திய வணிகக் குழு தொடங்கப்பட்ட ஆண்டு 1600. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசு சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1935இல் இந்திய அரசு சட்டம் ஏற்படுத்தினாங்க. அடுத்த கொஸ்டின், சதி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1829. பென்டிங் பிரபு ஏற்படுத்தினார் ராஜா ராம் மோகன் ராயோட முயற்சியில். அடுத்த கொஸ்டின், முகலாய ஆட்சி காலத்தில் சதியை ஒழிக்க முயன்றவர். பாருங்கள், முக்கியமான கொஸ்டின். முகலாய ஆட்சி காலத்தில் சதியை ஒழிக்க முயன்றவர் பார்த்தீங்கன்னா யாருன்னா அக்பர். இவர் தான் தீன் இலாகி அப்படிங்கிற மதத்தை தோற்றுவித்தார், மதசார்பற்ற தன்மையை பின்பற்றினார். அடுத்த கொஸ்டின், முதன் முதலில் பெண் சிறார் சங்கம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1819இல் ஏற்படுத்தினாங்க. அடுத்த கொஸ்டின், அக்பர் காலத்தில் பெண்களுக்கான திருமண வயது. அக்பர் காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு திருமண வயது 14, ஆண்களுக்கு 16ஆக இருந்தது. அடுத்த கொஸ்டின், 1955 இந்து திருமண சட்டப்படி பெண்களுக்கு திருமண வயது பார்த்திங்கன்னா 18. இப்போ பார்த்திங்கன்னா உயர்த்திட்டாங்க. சரிங்களா? அதான் சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரிங்களா? நன்றி.